Tamil bros.
இந்த மாதிரி கதை இல்ல மச்சான்.
தேத்தனி ஊத்துனதுக்கு மிக்க நன்றி.
அருமையான டீ, அருமையா இருக்குது.
சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றது.
பெரிய உதவியா இருக்கு. மாவு என்ன கோதுமாவா அரிசி மாவு? டீயோ பச்சை தண்ணியோ அதை ஒன்று நல்ல வடியாக கொடுக்க போகிறோம். சரி வணக்கம். கதையடா.
டேய் என்ன இப்போ எது வாங்கிட்டியோ?
ஓ
எங்கடா போற?
ஓ வணக்கம் உறவுகளே, நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்க நான் நம்புறேன். அப்படி இல்லை, முதல்ல இந்த வேறு ஸ்டைல் மாற்றணும்.
நான் அடிச்சு எங்க எடுக்காது
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி. என்ன கனகாலம் போன வருஷத்துலேருந்தே யோசிச்சு கொண்டு வாரன் இப்படி ஒன்று செய்தாகணும்னு சொல்லி.
ம்
ஆனால் போன வருஷம் சரிப்பட்டு வரையில, இந்த வருஷம் நண்பன் கேட்டிருந்தவன் செய்வோம்னு சொல்லி.
சண்டே ஆட்டோ சரி இப்போ என்ன
என்ன மாதிரி என்ன செய்ய போகிறோம் லோயர், என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் வந்து அம்மனுடைய அடியார்களுக்கு வந்து எல்லாருக்குமே நல்ல ஒரு பால் டீ ஒன்று கொடுக்கலாமான்னு நினச்சி கொண்டிருக்கிறோம். ஏண்டா வந்து கவலைப்பட்டு கொண்டு போய் நம் அம்மன் கோயிலில் ஒன்று குடிக்கணும் இல்லையேண்டு.
இரவா
ம் இதை தான் டீ மாஸ்டர் டீ மாஸ்டரை காட்டுவோம்.
கண்ணன், இன்றைக்கு என்ன பிளான் அதை சொல்லுங்க.
முதல்ல இந்த கோணை குடிச்சிட்டு வலிக்கிட்ட மண்டா போய் நாலு அந்த இந்த பேக் இருக்குது தானே, பால்மா பேக்கு,
போன் குடிச்சு முடிச்சிட்டு என்ன, அதாவது எல்லாம் கலவை, டீ போடக்கூடிய கலவை என்ன?
எல்லா கலவையும் சேர்ந்து வேண்டாமண்டா.
ம்
கப்பு வந்து பிளாஸ்டிக் கப் வேண்டாம், பேப்பர் கப் இருக்குது தானே.
ம் ஓ டீ எல்லாம் பிளாஸ்டிக் கப்பில் கொடுக்கப்படா, சூடு தானே.
சூ சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த பேப்பர் கப்பையும் வேண்டி
பேந்து பேந்த அள்ளி கொடுக்கல ஜொக்கா ஜொக்கு பிளாஸ்டிக்கில் இருந்தா
ஒரு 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 கதைக்கிறது நீதியாக கதைக்கணும் பொறுவா.
ஆ
மற்ற அள்ளி கொடுக்குறோம் என்ன தலை கொடுப்பீங்க?
சில்வர் கப்பு கிடக்கு இல்லை எங்கள்கிட்ட எக்கச்சக்கம் சில்வர் ஜோக்கு நாலஞ்சு வச்சுக்கிறோம்.
ஆ சில்வர் கப் இருக்கு. ஓகே பாப்போம். நான் இந்த வண்டே கப்பில் நீ ஊத்துறியோ பேப்பர் கப்பில் ஊத்துறியோன்னு நான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்.
சில்வர் சில்வர் ஜோக்கு இருக்குது தானே, அதில் தேத்தண்ணியோ கொடுக்குறதான் இன்றைக்கு ஒருக்கா.
ஓகே கொடுத்துட்டு
இண்டையில இருந்த நீ நாளைக்கு தொடர்ச்சி அடியவர்கள் நாளைக்கு பிரகாஷ் குடும்பம்.
அதான் நாளைக்கு யார் கொடுக்குறது? பார்த்துட்டு அதாவது இப்படி கொடுக்க போகிறோம்.
ம்
கனகால ஆசை, அதாவது டீ கொடுக்கணும்னு ஆசைப்படல நான், ஏதாவது இல்லை சர்பத்து ஏதாவது இஞ்சி தனியாக ஒரு கொடுப்போம்னு ஆசைப்பட்டு நான்.
அது தேருக்கு சர்வத்தில் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்களா?
நீ கொடுக்குறியோ?
இவ நானே கொடுக்குறோம், என்ன காசு இல்லை அவன் கொடுக்குறான்.
ஆ யார் நீ கொடுக்குறியோ? இப்போ நாங்கள் வலிக்கணும். அதை விட வேறு வேறு வேலைகளும் இருக்குது. என்ன நடப்பயணத்துக்கான வேலை,
இந்த கடையை காட்டுங்க, சரியான வியாபாரம்.
கடை கடை இப்போ இப்போ காட்டாத.
மற்ற நட நடப்பயணத்துக்கான வேலைகளும் இருக்குல்ல.
நைனாதிபா கூட இப்படி வியாபாரம் நடக்கிறது இல்லை.
ஐயோ கடையில் காட்டாத.
ஓ அதுவும் செய்யணும்.
அது சின்ன அதாவது அச்சு பதிக்க வேணும்,
டீ டீ டிஷர்ட் பிரிண்ட் ஒன்று போட்டுட்டு
ரெண்டு ரெண்டு பொருட்டு வலிக்க வேணும். கடை இப்போ மூணு மணிக்கு ஆட்கள் இல்லாமல் தான் இருக்கும். வலிக்கணும், என்ன நேரம் போய் கொண்டு
அம்மன் கோயிலேருந்து தான் நடப்பயணம் துவக்கம்.
அதே மாதிரி ஊற்றுங்க வாடா மூலையில் ஊற்றிதான்
அம்மன் கோயிலேருந்து நடந்தாடா எக்ஸ்ட்ராவாக பதினேழு பதினெட்டு நான் நடக்க வேண்டி வேற.
அப்போ இங்கே இருந்து
நல்லூர் முருகன்லேருந்து
முருகன்ல யார் உண்டு இறக்கி விடுற ஒருத்தன்
யாராவது கொண்டு இறக்கட்டும்.
நல்லூர்
வருவாங்களான்னு.
நல்லூர் கந்தசுவாமி கோயிலேருந்து.
இங்கேருந்து நீ ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கலாம். இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி செய்துட்டு அதுக்கு பிறகு நல்லூர்லேருந்து நடக்கிற மாதிரி.
ஆ நல்ல கதையால இருக்குது. அப்படி இல்லைடாப்பா, நான் இப்போ இந்த ஃபோனில் இருக்குது தானே.
பேந்து பேந்து என்ன நல்லூர்ல இருந்து நடந்தா அப்புறம் பேந்து என்ன கிளிநொச்சியில இருந்து நடக்கிற மாதிரி செய்கிறது.
டே டேய் ஃபோனில் அந்த வாக்கிங்னு சொல்லி ஏதாவது சாம்சங் வேர்ல்ட் என்ன ஹெல்த்னு சொல்லி ஆப் இருக்குது தானே, அந்த ஆப்பில் ஒரு எக்ஸ்ட்ரா, அதாவது நீ ஓடினா கூட அந்த வாக்கிங் கணக்கில் எடுக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஓடினா கூட அதாவது ஒரு கணக்கான ஸ்பீட்டை மட்டும்தான் அதை கேல்குலேட் பண்ணி.
ம்
இப்போ நீ மோட்டர் சைக்கிளில் ஓடினா கேல்குலேட் பண்ணாது, அது தெரியுமா? அது நடந்தால் மட்டும்தான் நீ நடக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் அதாவது நடந்திருக்கேன்னு சொல்லி காட்டும்.
ஓ அப்படி சரி, அம்மன்லேருந்து துவங்கினாலும் முருகன்லேருந்து துவங்கினாலும் ஒன்று தான்.
எல்லாம் எங்கட கடவுள் தானே, எல்லாம் உண்டு தானடாப்பா. விளைக்கிடுவோம் வாங்க.
ஓகே,
கணக்கு கேட்காம யாராவது அந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. இந்த பொடியும் சேட்டில் நினைக்கிறேன். இங்கே என்ன ஹரி சிவசக்தி சிவசக்தி ஐஸ்கிரீம் கடை.
இவற்ற பெரிய வெறித்தனமான ஃபேன் நான். இவற்ற வெறித்தனமான ஃபேன்.
ஓ, சிவசக்தி ஐஸ்கிரீம் கடைக்கு வாங்க. தேருக்கு வந்து இல்லை ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமை வாங்கி குடிங்க.
தேருக்கு வந்து குடியுங்கோ.
பனிப்புல அம்மன் கோயிலில் தேர் திருவிழா வார ஆறாம் தேதி நடக்க போது எல்லாரும் வந்து குடியுங்க. இன்றைக்கு பனிப்புல முத்துமாரி அம்மனில் இரவுக்கு என்ன டீயோ
இன்றைக்கு டீ கொடுக்க போகிறோம்.
டீயோ இல்ல பச்சை தண்ணியோ
ஏதோ டீயோ வச்ச தண்ணியோ ஏதோ ஒன்று நல்ல வழியாக கொடுக்க போகிறோம். சரி வாங்க, அப்படி நாங்கள் விளைக்கிடுவோம்.
என்ன வாரி ஒரு
டேய் வீட்டை போயிலு, டேய் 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 வீட்டை போயிலு.
ஆ வாங்க வாங்க அண்ணன். இப்போ நாங்கள் எங்கே வந்து நாங்கள் சொல்லுங்க.
இப்போ நாங்கள் லக்ஷ்மி பிரிண்டர்ஸில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் தேத்தனி ஊ தேத்தனி ஊற்றுறதுக்கான பேனர் பிரிண்ட் பண்ணியாச்சு.
பேனர் ஒன்று பிரிண்ட் பண்ணாங்களே என்ன?
ஏன்னா யார் ஊற்றுறேன்னு சொல்லி கொடுத்தா தான் நாளைக்கு இன்னொரு ஆள் வந்து ஊற்றக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன என்ன நாங்கள் டிஷர்ட் பிரிண்டிங் வேலையை பார்ப்போம்.
அப்படியா? டிஷர்ட் பிரிண்டிங் எங்கே கொடுக்குறோன்னு தெரியல, பார்ப்போம். முதலாவது அந்த இது பார்க்கணும் என்ன, அதாவது ஃபுட் சிட்டிக்கு போக வேண்டியிருக்கு. நாங்கள் ஃபுட் சிட்டிக்கு போனால் தான், அதாவது நாங்கள் முந்தியடா டீக்கு சும்மா நம்மளா மாக்கள் அதுகள்னு சொல்லி போட்டு செய்ய வேணும்.
ஓ
இப்போ அப்படி இல்லை தானே, என்ன எல்லாம் ஒன்றா சேர்த்து வந்துடுது. ஓகே, அதுக்கு தான் நாங்கள் வழிக்கிட போகிறோம். வாங்க வழிக்கிடுவோம். சரி, இங்கே வேறங்கோ வழிக்கிட்டாச்சு. யாழ்ப்பாணம் போக போகிறோம்.
ஆ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு பெரிய ஃபுட் சிட்டிக்கு போனோம்னா சரி.
ஆ இதில் வச்சு விட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இது இது எங்கட சங்கான டவுன் பாருங்கோ. சங்கான டவுன் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கானையில் நித்திய சித்திரான்னு சொல்லி ஒரு ஸ்டூடியோவில் நிற்கிறோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட் பிரிண்ட் கொடுக்குறோம். டிஷர்ட்டும் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கொடி மாதிரி ஒன்று கொண்டு போகிறோம் தானே, அதையும் இங்கே தான் பிரிண்ட் பண்ண கொடுத்துருக்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த நித்திய சித்ரா கடை. இதை கொடுத்துட்டு தான் அடுத்தது ஃபுட் சிட்டிக்கு நாங்கள் போக போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆ சொல்லுங்க.
என்ன ஞாபகம் இருக்குது உங்களுக்கு?
ஓ, இந்த கடையில் வேலை செய்ய நீங்கள்
என்ன ஞாபகம் இருக்குது? அதாவது வேலை பழகி நான் என்ன சேர்ந்து வேலை பழகிட்டு அப்படியே நின்றுட்டேன்.
வேலை வழங்கினீங்களா? ம்.
இப்போ என்ன செய்கிறேன் என்ன தெரியுமா? இப்போ என்ன செய்கிறேன்ட்டு?
ஓ, யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்க.
ஓகே, சரியான ஃபேமஸ்.
ஃபேமஸ் ஃபேமஸான ஆள்.
ஓகே, இவர்கிட்ட தான் இப்போ நான் இந்த பிரிண்டிங் செய்கிறதுக்கு வந்தேன். அப்படி பிரிண்டிங் செய்த அப்புறம் நாங்கள் சந்திப்போம். நான் அப்படி போயிட்டு வரேன். என்ன ஒரு வேலை ஒன்று கிடக்கு. சரி பாய், சந்திப்போம்.
ஓகே பாய்.
கண்ணு எங்கே அடுத்தது?
அடுத்தது ஃபுட் சிட்டி விட்டா அடுத்தது ஃபுட் சிட்டி.
ஆ ஃபுட் சிட்டிக்கு போகிறோம். ரெட்டியை தாக்குறோம், ரொட்டியை தூக்குறோம். சிட்டி உள்ளுக்க வீடியோ எடுக்க விட மாட்டேன் யாழ்ப்பாணத்தில்.
ஏ உண்மையா சார்?
Not allowed. சத்தியம் அதில் எழுதிய போட்டிருக்காங்க.
ஏ நாங்கள் எதுக்காக கொண்டு ஃபுட் சிட்டி
வாங்க நாங்கள் வழிக்கிடுவோம்.
எந்த ஃபுட் சிட்டியில் போட்டிருக்குறாங்க?
அது யாழ்ப்பாணம் ஃபுட் சிட்டியில் எடுக்கல. அதான் அதாவது கார்கில்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு தடை. கார்கில்ஸ் ஃபுட் சிட்டியில்
ஓகே, நாங்கள் ஏதாவது ப்ரைவேட் ஒரு ஃபுட் சிட்டிக்கு போவோம்.
ஆ எங்கேயோ போய் எடுப்போம்.
ம் வேறு சங்கான டவுனுக்கு
சங்கான டவுன் அம்மாச்சி பிஸியாக இருக்குதோ?
அம்மாச்சி எப்படி பார்த்தாலும் தானே உடனே.
அம்மாச்சி ஓரளவு பிஸியாக தான் இருக்குது. என்ன அம்மாச்சி வந்தது பிரியோசனமே,
ம் சரியான பெரிய சொன்னோம். ஏஜிஓஎஸ் பக்கத்துக்காரர் எல்லாம் டக் டக்குன்னு வந்து சாப்பிடு.
டக்குன்னு வந்து சாப்பிடுங்க. என்ன
மற்றது இதில் முந்நூறு சந்தேகம் இருக்குதானே அவைக்குள்ள.
ஆ இனி எதிர்கால யாழ்ப்பாணம் வாரதுக்கு சான்ஸ் இருக்குது. சங்கான டவுனுன்ற சைஸ் தான் பத்தாது.
சங்கான பெரிய டவுன், எல்லா பேங்குமே இருக்குது.
ஓ முழு பேங்கும் இருக்குதோ?
ம் எல்லா பேங்கும் இருக்குது, பெரிய பெரிய கடைகள் கம்பெனிகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் சிக்னல் சந்திக்கு வந்துட்டோம். கிட்ட நெருங்கிட்டோம், மாவுன்ற இடத்துக்கு வந்துட்டோம்.
மாவு என்ன கோதுமாவா அரிசி மாவு?
இது ஒரு வித்தியாசமான
உங்களை நல்ல கருவாட்டு கடையில் நடக்குது.
வெளிநாடு போய் வேண்டி கொண்டு தான் போவோம்.
இந்த சந்திலாம் கருவாட்டு கடையில் எல்லாம் இருக்குது. வேறங்க இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே கருவாட்டு கடைகள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்கள்ஸ், அங்கே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் டவுன் இப்படித்தான் இருக்குது வேறங்க.
அங்கே ஒரு
ஆஹா பச்சை கலர் டை எல்லாம் அடிச்சு கொண்டு போயிட்டோம்.
இப்படியான வெளிநாட்டுக்காரங்க ஒரு வேணாம்.
என்ன பச்சை கலர் டை அடிக்கிறதா தெரியாது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக நாங்கள் கார்கில்ஸுக்கு வந்துட்டோம். போய் அங்கே போய் கேட்டு பார்ப்போம் அந்த மா இருக்கோ இல்லையோன்னு சொல்லி. இன்றைக்கு நல்ல சன கூட்டமாக தான் இருக்குது போல். நான் சொன்னால் ஃபுல்லாக பைக் அடிக்கி இருக்குது இங்கால் பக்கம். இதில் விடலாம் பைக் இல்லை இப்போ போயிடுவோம் புடிச்சிட்டு போயிட்டு.
பைக்கில் விடலாம்.
இல்லை பைக் விடுறதுக்கு பெருசாக இடம் இல்லை, அதுதான். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே அந்த
இது இதே சொல்கிறீங்க
ப்ரோமிக்ஸ்ன்றதா
நான் வீடியோ எடுக்கிறேங்க.
இதா அது
ம்
மில்க் டீ ப்ரோமிக்ஸ். இதில் பெரிய பேக்கெட் இல்லையா?
இதுதான் ஒரு கிலோ பேக்கெட் தான் இருக்கு.
ரெண்டரையும் வர்றதானே
ஒன்று தான் ஒரு கிலோ பேக்கெட் தான் இருக்கு.
ஒன்று தான். இதைத்தானே சொல்லி இதைத்தான் சொல்லியிருக்கு போல. என்ன இதை விட வேறு ஒன்றும் அப்படி மிக்ஸ் இல்லை என்ன? இதுதான் இருக்குது என்ன?
இல்லை இல்லை. ஓ என்ன ஃபோனா இல்லை என்னது?
இதா இது கேமரா
ஆ கவனம்
கிலோ வழியில் கடையில் நிற்கிறேன்.
இது
அதான் கேட்டுட்டு இருக்கா.
ஹலோ
இதில் பாருங்க, இதான் அந்த பை மில்க் டீ ப்ரோ மிக்ஸ்ன்னு சொல்லி.
கடையில் நிற்கிறேன்.
இதில் நாலு பை வாங்கினா காணும்னு சொல்லினோம். இதோ இல்லை வேறு ரெண்டு கிலோ பையன்னு சொல்லினோம். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
சரி ஆளை அடிச்சு கேட்டு.
அடித்து கேட்டால் தான் தெரியும் என்ன. அது வேறு ஒரு ப்ரோ ஒன்று இருக்கிறாரு என்ன தேத்தனிமா தெரியும் எங்களுக்கு.
ஓ ஆ
எவ்வளோ கிலோ வரும்?
எல்லாம் மிஸ் பண்ணது ஒரு ஒரு கிலோ பேக்கெட் இருக்குது ரெண்டாயிரத்தி இருநூறுவாயா?
ஆ இதுதான் அதுதான் ஜாமானோ.
ஏலக்காய் மிக்ஸ் பண்ணுது.
இதுதான் அந்த இதை பச்சை கலரை பார்க்க தெரியல, ஏதோ மிஸ் பண்ணியிருக்குதான். அதில் நாலு பை காணும் தானே என்ன?
ம் இதில் என்ன சுகர் மில்க்கு பவுடர் இந்த டீ பவுடர் ஆனால் இதில் ஏலக்காய் அதுகள் எல்லாம் கலந்துருக்கோண்ணா.
இப்போ ஏலக்காய் கலந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
சரி நான் அடிக்கிறேன்.
ஒரு கிலோ பை தானே. நாங்கள்லாம் தவறுதலாக புரிந்து விட்டோம்.
ஆனால் அது இது இல்லையடா, இந்த பேக்கெட் இல்லை.
ஆனால் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பார்ப்போம். பார்த்து ஆறுதலை வாங்கிட்டு போவோம். என்ன
இது வந்து இதுக்கு உள்ள ஒரு அந்த மிஷினுக்குள்ள
பார்த்து நாங்கள், ஆனால் எங்களுக்கு செட் ஆகல. ஆகல எங்களை வேறு எங்கேயாவது போய் பார்ப்போம் இருக்கோண்டு.
எங்களுக்கு வேணுமானதை வேண்டாம விட மாட்டேன்.
ஏலக்காய் போட்டது வாங்கி ஆவோம், ஏலக்காய் டீ கொடுத்தே ஆவோம். என்ன இல்லை மலிவு விலையிலேருந்து இப்போ கடைகள் இருக்குது, பார்ப்போம். ஏலக்காய் தான் எங்களுக்கு வேணும், சரியா? வேற வேண்டாம்.
எவ்வளோ நிமிஷமான தெரியுது,
என்ன நடவாயில் உணர்ந்து விட்டுட்டீங்க, அடி போட போயினா
எவ்வளோ நிமிஷமான தெரியுது இல்லை.
அது பெரிய பஸ் ஒன்று மறைச்சோண்டு தான் என்ன எங்களுக்கு நிமிஷம் தெரிய போகுது. இந்த பையா ஏலக்காய் போட்டிருக்கோம்,
ம் என்னென்ன போட்டிருக்கு?
இதில் இருக்குது. இது இல்லை, இது இல்லை, இங்கே இருக்குது. இது எங்கே காணும்? இல்லை
இது என்னென்ன போட்டிருக்குன்னு
மிக்ஸ்
இங்கே.
இங்கே இருக்குது பவுடர். இது ஒன்று
Sugar, milk powder, spray dye, tea powder.
எல்லாம் ப்ரீமிக்ஸ் அதெல்லாம் கலந்து
எவ்வளோண்ணா இது?
இது டீ ஆயிரத்தி எழுநூறு எழுநூற்றம்பது.
ஆயிரத்தி எழுநூற்றம்பதா?
ஒரு கிலோ என்ன?
ஓ ஒரு கிலோ ஒரு கிலோ
ஆயிரத்தி ஒரு அஞ்சு தாங்க.
எழுநூற்றம்பது. ஆறு ஒரு பாக்ஸில் இருக்கு போடுவோம். ஆறு ஒரு பெட்டியில் ஆறு வரும் போடுவோம்.
ஆ
ஆறு.
ஆறா?
ஆ இல்லை அஞ்சு வேணால் அஞ்சு வரும். உங்களுக்கு எப்படி வேணும் கொடுக்கலாம்.
எவ்வளோ டீ என்ன அரை கிலோ?
இது ஒன்றில் வந்து அறுபது டீ அடிக்கலாம்.
அப்போ அறுபதுன்னா
அறுபது டீ.
அஞ்சு முந்நூறு டீ அடிக்கலாம்.
அஞ்சில் முந்நூறுரூவா. அஞ்சு வாங்குது, அஞ்சு ஆறு வாங்குவோமா?
ஆறு ஆறுனா காணும் உங்களுக்கு.
பன்னெண்டு கணக்கு ஓகே இருக்கும்.
ஓ ஆறு வேறு cup paper cup தான்.
ம் ஆறு தான். Cup paper cup
நெஸ்கே Cup நாலு ரூபா போடுவோம்.
எவ்வளோ paper cup? நாலு ரூபாயா?
கூட எடுத்தால் குறைக்க மாட்டீங்களா? டெய்லி எடுத்தால் எவ்வளோ?
ஹோல்சேல் ஹோல்சேல் ப்ரைஸ் தானே. நாங்கள் நாலு ரூபா ஒரு கப்.
நாலு ரூபா.
நாங்கள் நாலு ரூபா ஐம்பது வாங்குவோம், நாலு ரூபா போடுவோம் நூறு கப். ம்
அஞ்சூறு கப் தாங்க.
ஆ அஞ்சூறு.
நாளைக்கு நீங்கள் ரெண்டிங்
இங்கே டீயே டீ ஆறு பேக்கெட் போடுங்க. டீ ஆறு அஞ்சூறு கப்பு.
தான் மாத்திரம்
வேறு டீ ஆறு சாரா டீ ஆறு ஆறு
பார்த்தனீங்களா? என்ன பார்த்தனீங்க? என் டிக்டாக்ல என்ன பார்த்தனீங்க?
நடக்க புரியல.
பத்து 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 பத்தாம் தேதி
போடுங்க. கப்பு அஞ்சூறு இல்லை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே வாங்கிட்டோம். இங்கே வேறங்க என்ன வாங்கினாங்க? இதில் ஒரு அஞ்சூறு கப்பு இருக்குது. அங்கால ஒரு ஆறு பட்டி மா கிடக்குது. மற்றது ஏலக்காயல், தேயிலைகள், சீனிகள் எல்லாம் மூணு கிலோ சீனி இருக்குது அதுக்குள்ள.
சீனி என்ன சீனி ஏற்கனவே கலந்தான் வரும்.
வெளியே வாங்குவோம்.
ஆனால் எக்ஸ்ட்ரா காணாமல் வந்துட்டு இருந்தாலும்
ஆ போய் அங்கே பார்த்து வாங்குவோம். என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கே பேனர் அடித்து எடுத்துட்டோம். இதெல்லாம் பேனர் இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அடித்த டீஷர்ட் எடுக்க வந்த நாங்கள் என்ன டீஷர்ட் எடுத்துகிட்டு அப்படி நாங்கள் போக போகிறோம் சொன்னால் இப்போ டீஷர்ட் எடுத்தாச்சு. டீஷர்ட் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது இல்லை, பேருந்து தான் காட்ட போகிறோம். பாய் என்ன, பாய் பாய், போயிட்டு வரேன். என்ன நேரம் போயிட்டா டீ கொடுக்க நண்பன்.
ஏன் இல்லை.
ஆனால் ஒரு கலரில் மட்டும் நான் டிஷர்ட் அடிக்க போகிறது இல்லை, ரெண்டு மூணு கலர் தான் பாவிக்க போகிறேன். என்ன
ம் அவ்வளோ நாளுக்கும் ஒவ்வொரு கலரும் நல்லா.
ஒவ்வொரு கலரில் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பேன். என்ன மினுங்கன் சில்ல சின்ன ஜொலி ஜொலிப்பேன் என்ன. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கோயிலுக்கு வந்துட்டேன். இப்போ வேலைகள் எல்லாம் ஆரம்பமாகணும். இதில் பாருங்க, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மேள கச்சேரி நடந்து கொண்டு இருக்குது. என்ன ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் டீ கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். சொல்லுங்க மேடம், எப்படி இருக்குது?
உண்மையிலே பெரிய உதவியா இருக்கு. எல்லாருக்கும் பாருங்க, எல்லாரும் எல்லாரும் டீக்கா போட நினைக்கிறான்.
ஆ
உங்களோட டீக்காண்டு நான் சர்ப்ரைஸ் பண்ண
சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க டீ கப்புக்கு.
எல்லாம்.
அம்மன் கோயில் நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றது.
இந்த யார் தேத்தனை குடிக்கணும்?
சும்மா போடாப்பா, போய் பாடு போயிட்டா. கொஞ்சம் கொஞ்சம் சூடா தான் இருக்கு.
இங்க வா, இங்க வா,
கொஞ்சம் சூடா இருக்கு. ஆத்திரத்துக்கு இன்னும் ஒரு கப்பு தான் இருந்துச்சுன்னா நாங்க சந்தோஷப்படுறோம்.
இங்க அருமையான டீ, அருமையான டீ, அருமையா இருக்குது. மேல கச்சேரியை பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் ஒரு டீ குடிச்சு
ஆனா தண்ணி ஊத்தினமா
போய் பார் போய் பார் போய் பார், வா வா.
டீ குடிச்சிடும். டீ காபி.
தேத்தனி ஊத்துனதுக்கு மிக்க நன்றி. உங்கள் யூடியூப் சேனல் இன்னும் மேலும் உங்க வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. எனக்கு தெரியாது, போன வருஷம் பிளான் போட்டதான் இந்த வருஷம் ஊற்றி கிடக்கு.
தம்பி ஏண்டா லேட்டா வார?
அது பரவாயில்ல பரவாயில்ல, சொன்னாங்கல்ல சேவை பண்ணிடுறா.
ஊத்தின.
சொல்றா பிதாத்த சொல்ல ஆளுக்கு திருப்பி.
இந்த மாதிரி கதை இல்ல மச்சான், செயல் இறங்கிட்டான்.
ஆனா சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க.
இதில் பாருங்க, டீ கொடுத்து கொண்டு இருக்கணும். இதில் Tamil bros என்ன மாதிரி நல்லா இருக்குதா? எனக்கு கொண்டு தெரியல.
நான் வாட்ஸ்அப்ல
ஒன்று கப் ஒன்று தாங்க
என்ன ப்ரோ நீங்க
சுடாம கொஞ்சம் கொஞ்சம் காணும் காணும் காணும்.
வாட்ஸ்அப்லயே அது போடுவோம். இப்படி அரை பாக்குறேன்.
நல்ல கணக்கான சீ சட்டப்படி இருக்குது.
ஓ மச்சான், இப்ப நான் வந்தேன். நான் எப்படி பேனர் எல்லாம் ஓகே தானே கட்டினது? கனவாளத்து அப்புறம் ஒரு நல்ல செய்து ஓட்ட, கனவாளத்து அப்புறம் ஒரு நல்ல செய்து ஓட்ட.
ஆ
ஆனா கோயிலு புண்ணியமா போகும்படி.
நன்றி அண்ணா, நன்றி.
நீங்க நச்சிங்கடா டெய்லி ஊத்தலாம்.
காசு இல்லை. ஆ நல்லா இருக்கா?
உங்க டீ தரமா இருக்கு. நீங்க என்ன துவங்கினீங்கல்ல, உங்களை பார்த்துட்டு நாளைக்கு நாலு பேர் செய்வீங்க.
ஓ
சீரியஸ், உங்களை பார்த்து நாளை நாலு பேர் செய்வீங்க.
நாலு பேர் செய்வீங்க. சரி, நீங்க எப்ப செய்வீங்க?
நான் தேருக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் வேறு முடியும்.
பூங்காவனம் செய்கிறீர்கள் போலயா?
உங்க பிறகடா.
சட்டப்படியடாப்பா, சட்டப்படி சட்டப்படி.
பாருங்க, Tamil Bros எழுதி கிடக்குது. வேற ரெண்டுமே எழுதலடா,
Tamil Bros அங்கே நண்பன் படமும் போட்டுக்கிட. சின்னனா நான் சின்னனா போட்டுக்கிட, பெருசா நான் படம் போடல.
வேற ஒன்றும் எழுதல.
செய்யறா தெரியணுமானா தெரியாமலும் இருக்கணும். இந்த பெரிய கப்பல் எடுக்கும் மேனியா இருக்கா
இந்த கப் என்னத்துக்காண்டி? அதாவது பிளாஸ்டிக்கில் கொடுக்கக்கூடாது, பேப்பர் கப்.
பேப்பர் கப்போ. ஆனா பிளாஸ்டிக்கை விட விலை கூட சரியான.
ஓ, நாலு ரூபாய்.
ரெண்டாவது காப்பு, ரெண்டாவது காப்பு விடு விடு.
தம்பி எத்தனாண்டி எத்தனாவது? ரெண்டாவது. பேசுறேன்னு எல்லாம் கூட வளைச்சு வளைச்சு
ரெண்டாவது காப்பு மிகவும் ஒரு பிரியோதனமான உச்சா மூடா.
நீ வந்தா இப்ப களைப்பு இப்பதான் தீருது எனக்கு.
ஆ
டீ ஒன்று குடிக்கிறேன் Tamil Bros பேர்ல, நண்பன் பேர்ல.
நண்பன் உங்களுக்கு எப்போ தெரியும்?
உங்களுக்கு போயிருக்கும் இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி மூணு வருஷமா தெரியும் நண்பனை.
எங்களை யூடியூபால யூடியூபால தானே தலைவரை தெரியும்.
நர்சரியில இருந்து உண்டா தெரிகிறோம் நாங்க.
டீயை பற்றி என்ன
நண்பன் இதே மாதிரி பல சேவைகள் செய்கிறோன்னு நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
செய்கிறான்? புறத்தி இடங்களை செய்கிறான்.
ஓ
அப்படி செய்தாதான் நண்பன் வெளியில வருவான். இன்னும் வெளியில வர கிட நண்பன்.
நீ கொடுக்காம இருந்தா நான் தான் சொன்னான் குடு பிரியோதனமான
நண்பனுக்கு ரெண்டு மில்லியன் எப்ப வருதோ அதுக்கு பிறகு தான் பெரிய ஒரு வம்சம் இருக்கு.
கேட்கலாம் பற்றான் வீட்டை
கேக்கு வட்டி அந்த சிலவுகள் இல்லை, ஒன்று இல்லாதவைக்கு கொடுக்குறான்னு எங்கட நோக்கம். இந்த கேக்குகள் வட்டி வித்த காட்டுற வேலை வேற எங்களுக்கு.
வா. டீயை பற்றி என்ன சொல்றா? பேத்தனிய பற்றி
எடே கப்பொண்ணுங்கெல்லாம் விட்டு விடாங்க, எல்லாம் பறிக்க பறிக்க குப்பை தொட்டிக்க போடுங்க.
திருப்பி வாங்க, திருப்பி வாங்க,
புரியுதா?
மறுபடியும் முதல்ல இருந்து வாங்க.
திருப்பி வாங்க, அதுல இருந்து வாங்க. நீயோ தம்பி ஊத்துறாண்டு.
யாரோ சொல்லுங்க, யாரோ சொல்லுங்க, Tamil bros ஊத்துங்கண்டா.
இல்லை நாங்க கனல்ல இருந்து டீ கொடுக்குறதால வெளியில பிரைவேட்ல நிக்கிறோம்.
இல்லை இல்லை, நான்
கப்பல டஸ்ட்பினுக்கு போடுங்க.
நல்லா இருக்கா டீ? நல்லா இருக்கா?
வாழ்த்துக்கள்.
நீங்க என்ன ஒவ்வொரு நாளும் ஊத்துவீங்களா இல்லாட்டி இண்டே மட்டும் தானோ?
இண்டைய மட்டும்தான் என்ன ஊற்றுறது வசதி.
நாளைக்கு அவா ஊத்துனா அவா காட்டுங்க இருக்கா.
அவ சப்பரத்துக்கு ஊற்ற போகிறோம். என்ன
ஏன் நான்
நாளை நீங்க
இன்றைக்கு Tamil Bros, நாளைக்கு வேற ப்ரோஸ் யாரன்னு பிடிப்போம்.
நாளைக்கு அவரா அவரா இருக்கா காட்டுங்க அவரா இருக்கா.
பவிந்த உபயம் உபயம் பாவிஸ்டர்.
என்ன நண்பா சொல்லு, ஏதாவது சொல்ல வந்தா சொல்லுங்க.
அருமை அருமை அருமையா அருமை அருமை.
ஆ
என்ன கொஞ்சம் மாப்பத்தாது மாவை காத்து.
வீடியோவில் வர பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
ஆ எப்படி இருக்கு டீ?
நான் அருந்தவத்தின் மகன் சுசிவனுக்கு வணக்கம் சொல்றாரு. நீங்க சொல்லுங்க என்ன?
ஆ இவர் மாமா, ஜெர்மன் மாமான்ற மகன்.
ஓ, நல்ல வடியார், நல்லா இருப்பார்,
அப்போ இது எப்படி இருக்குது டீ? பிளேன் டீ எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தன்னாவலர் வந்து இன்றைக்கு டீ ஊற்ற போகிறாரு. என்ன ஆரண்டு தான் தெரியும். நான் இன்றைக்கு ஒரு ஆள் ஊற்ற போகிறார்.